Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலயமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் பேலூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 2.25 ஏக்கருங்க. டோட்டலாக 2.25 ஏக்கருங்க. அந்த 2.25 ஏக்கரில் 2 மாடி வீடு இருக்குங்க. பாக்கு கன்று ப்ளஸ் வந்து வாழை மரம் இருக்குங்க. இடம் பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. 2.25 ஏக்கரும் சேர்த்து 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. 2.25 ஏக்கரையும் அதை 2.25 ஏக்கரும் உங்களுக்கு 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. பேலூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக, சேலம் பேலூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 2.25 ஏக்கருங்க. அந்த 2.25 ஏக்கரில் 2 மாடி வீடு இருக்குது. பாக்கு கன்று, வாழை மரம் இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. 20 அடி ரோடு பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. விலை 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. 2.25 ஏக்கர் சேர்த்து உங்களுக்கு 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு அப்பப்போவே இடத்தையும் போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக வித்துருதுங்க. ஒரு 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோவை மட்டும் நீங்கள் பாருங்கள். 3 மாதத்துக்கு மேலே போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்க தேவையில்ல. உங்களோட பொன்னான நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இந்த ஒரு இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.